வணக்கம். மா.கண்மணி, பதிவு எண் நானூற்று மூன்று, ஸ்ரீ சிவன் பாடல். ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா, உன் தமிழமுதை படித்த நான் பாடும் படி. உன் தமிழமுதை படித்த நான் பாடும் படி. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே. தாள வகைகளோடு மேல துந்திபிகள் முழங்கிட ஓர் கணமே, தாள வகைகளோடு மேல துந்திபிகள் முழங்கிட ஓர் கணமே. காலை தூக்கியே ஆனந்த தாண்டுக ஆடுக மன்னவனே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. முத்துக்கொடி சக்தி குலமகள் வித்துக்கொரு வெள்ளம் துணையென பக்தி கொடி படரும் நெஞ்சினில் விளையாட. தித்திப்பது இறைவன் செயலென பற்று தரும் பரமன் துணையென சுத்தத்தொடு மனிதர் குலமுடை இசை பாட. இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாகி எழிலோடு எமையாழவா. இயல் இசை நாடக முத்தமிழ் தம்மிலே இயங்கியே உலகாழவா. அம்மைக்கும் நாயகா அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா. ஆடுகிற காலழகில் காடு பொடியாகவென அம்மையுடன் நீ ஆடவா. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்கு ஒளியே ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா.
நாத கீத போத வேத பாவராக தாழமோடு, நாத கீத போத வேத பாவராக தாழமோடு, அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட, அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. தக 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 தகவென ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, தக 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 தகவென ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஓ நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.